வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மணிகண்டன் முதன்மை கதாபாத்திரம் நடித்து வெளியாக இருக்க படம் குடும்பஸ்தன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க. குடும்பஸ்தன் அப்படிங்கிற சொல் குடும்ப கஷ்டங்களை வெளிப்படுத்தக்கூடிய சொல்லாக பயன்படுத்தப்படுது. இந்த பெயரில் வெளியாகியிருக்கும் படத்திலும் அதுவே தான் இருக்குது. அதே நேரம் இடுக்கண் வருங்கால் நடுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில் எனும் குரல் வழி படம் நடுக்க சிரிக்க வச்சிருக்காங்க. நாயகன் மணிகண்டனும் நாயகி சான்வி மேகனாவும் காதலித்து சாதி கடந்த திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதனால் நிறைய எல்லல்கள் வசவுகளை எதிர்கொள்ள நேரிடுது. அவற்றை தாண்டி வாழ்ந்து சாதிக்க வேண்டும் என்று முனையும் நேரத்தில் வேலை இழப்பு, கடன் உள்ளிட்ட பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுது. அவை என்ன, அவற்றிலிருந்து மீண்டார்களா, என்னவெல்லாம் நடந்தன என்பதை சொல்வதுதான் படம். மணிகண்டன் இந்த வேடத்தை தேர்ந்தெடுத்தாரா, இந்த வேடம் அவரை தேர்ந்தெடுத்ததா அப்படின்னு பட்டிமன்றமே நடத்தும் அளவுக்கு அதுவாகவே மாறி போயிருக்காரு. சோதனை மேல் சோதனைகள் அவர் எதிர்கொள்ளும் வகை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்குது. நாயகி சான்வி மேக்னா புதுமுகம், ஆனால் தேர்ந்த முகமாக தெளிந்திருக்கிறாரு. கணவனுக்காக பிறந்த வீட்டாரோடு சண்டை செய்வது, புகுந்த வீட்டிலும் போர்க்கொடி தூக்குவது ஆகிய இடங்கள் உட்பட எல்லா நேரங்களிலும் வரவேற்பு பெறுறாரு. GuruSomasundaram நாயகன் மணிகண்டனின் மைத்துனர் வேடமேற்றிருக்காரு. பணம் தான் எல்லாம், அந்தஸ்தா முக்கியம் என்றெல்லாம் சொல்லி அவர் செய்யும் செயல்கள் எல்லாம் சிரிப்பு வெடிகள். மணிகண்டனின் அப்பாவாக நடித்திருக்கும் ஆர் சுந்தரராஜன், அம்மாவாக நடித்திருக்கும் குடசன கனகம் ஆகியோர் நன்று. அதிலும் ஆர் சுந்தரராஜனின் கொங்கு தமிழ் கொள்ளை கொள்ளுது. நாயகனின் அக்காவாக நடித்திருக்கும் நிவேதிதா ராஜப்பன், முதலாளியாக நடித்திருக்கும் இயக்குனர் பாலாஜி சக்திவேல் மற்றும் பிரசன்னா பாலச்சந்திரன், ஜென்சன் திவாகர், அனிருத் ஆகிய அனைவரும் நல்ல தேர்வு. ஒளிப்பதிவாளர் சுஜித் என் சுப்பிரமணியம் திரைக்கதையில் இருக்கும் நகைச்சுவையை காட்சிகளிலும் வெளிப்படுத்த மெனக்கெட்டிருக்காரு. வைசாக் இசையில் பாடல்கள் கேட்கவும் பார்க்கவும் சுவையாக இருக்கு. பின்னணி இசை திரைக்கதையை மேம்படுத்த பயன்பட்டிருக்கு. காட்சி ஊடகமான திரைப்படத்தில் வசனங்களே முன்னின்றாலும் அதனால் சோர்வு ஏற்படாத வண்ணம் படத்தொகுப்பாளர் கண்ணன் பாலு பாடுபட்டிருக்காரு. பிரசன்னா பாலச்சந்திரனின் வசனங்கள் வெகு மக்களை ஈர்க்கும் வண்ணம் அமைஞ்சிருக்கு. இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி பணமே முக்கியம் என்கிற கருத்துக்கும் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை என்கிற கருத்துக்குமான போட்டியை மையமாக கொண்டு நம் அன்றாட வாழ்வில் சந்திக்கும் பல சிக்கல்களையும் உள்ளே வைத்து நல்ல பொழுதுபோக்கு படத்தை கொடுத்திருக்காரு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.